ஐயா தாயே, ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து நிக்க அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குது. எடுத்த காரியத்தை கூட்டி கொடுத்தனாயா ஒண்ணு பயப்பட வேண்டாம். அரமனை கட்டுறது கட்டியே தீர்வா, அரமனையில உன்னை உட்கார வச்சே தீர்வுனாயா. தொழில் முறைக்கு நீ மாற்றத்தை கொடுத்துட்ற, புரிஞ்சுதா? தொழில் நீ ஆளு உஷாரா பிடிக்கணுமப்பா. அடியா உஷாரா புடிச்சு போ, உனக்கு நல்லபடியா நிரந்தரமா தொழில் அமைச்சு கொடுத்துறேன், நிரந்தரமா அமைச்சு கொடுத்துறேங்கிற, புரிஞ்சுதா? போ வரும், போ வரும். அடியா தாயே, இன்னைக்கு மொண்டிக்கட்டை நீக்கிடலாமா? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனை அப்படி இப்படின்னு சொல்லி இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்குது. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கி போகுது. இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் இல்ல வந்து சேருவனாயா. இல்லத்தை கொஞ்சம் சுத்தபத்தமா வச்சுக்க சொல்லு. பட்டியல் இருக்கிற கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு நடக்க நட படிக்கு படி மீட்டு நான் சொன்ன அம்மாவாசைக்குள்ள இதே பட்டியல தங்க வைக்கிற மாட்டாங்கரிச்சு தீர்க்காயுசுல வாழ வச்சு கொடுத்துறனாயா. இது சத்தி வாக்கு. போ, இன்னையிலிருந்து மாற்றத்தை கொடுத்துறேன். இப்படி இந்தாதான் அடியா படுத்திருக்கிற தலைமேட்டில் ஒண்ணு வச்சிரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். இது முகம் பூசி கழுவோணும், எல்லாருமே நெத்தியிலையும் அதுல வச்சுக்கலாம். போ வரணும், முடிச்சு தரப்போம். தகுந்த வர சொல்லு. அடியா இந்த ஆங்கார கருப்பை நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு எத்தா கையா போகுதப்பா. இந்தா இல்லையா, சாண முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உடா இல்லையா? மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும் முடியுமா? வர்ற வாரம் பூசு சாமாத்தோட ஒன்பது கனி இறப்படி நல்லானையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. உண முடியாத மீட்டு அந்த காரியம் சார்ஜ் கொடுத்துருந்தாங்க. இது சத்தியவா. போ வர அடியா பொன்னால வர சொல்லு. பரிபாசையில பேசிக்கிறனாயா, கலங்காத, உன் ரேட்டு கூட வந்துருவேன். இது சத்திய வாக்கு. அடியா அட பெத்த கண்ணு பங்க போட்டு கடந்தது இன்னைக்கு காப்பாத்தி கொடுத்தாச்சு. இன்னைக்கு தொழில் முறை அத்தனை இன்னைக்கு கொஞ்சம் ஏனாதானா நிக்குது. இது உனக்குன்னு இல்ல, எல்லா பக்கமே நிக்குதப்பா. இருந்தாலும் உன்ற தொழில் ஓடணும், புரிஞ்சுதா? ஓட்டி கொடுத்துட்றேன், எல்லாரும் பங்கு எல்லாம் பேர் வாங்கி கொடுத்துட்றேன். இது சத்திய வாக்கு. செய்ய வேண்டிய சீரை செய்ய திருவிழா பேர் கொட்டி கொடுத்து கொண்டாடி தந்தார். புரிஞ்சுதா புரியலையா? போ வரணும்.
கல்யாண காரியன்னு முதலே கூப்பிட்டேன், புரிஞ்சுதா? நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியாகுமரி ஆறா பெரிய பட்டியல் வந்து நிக்கிறப்பா. இன்னைக்கு காரிய நீயும் எத்தனையோ பக்கம் முயற்சி பண்ணி பார்த்தாலும் அத்தனை முயற்சி தோல்வியாய் நடக்கிற கூட நின்று போயிடுது. இதை மீட்டு கொடுத்து நல்லபடியா பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. தொழில் முறைக்கும் உத்தரவு கேட்டுட்டு நிக்குது. பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாய்யா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கண்ணி அரைப்படி நல்லவனையோட முறை செலுத்தி மருந்துலி வாங்கிட்டு போ. மாற்றத்தை கொடுக்கறப்பா சொன்ன அமாவாசை கெடுக்குள்ள முடிச்சு கொடுத்தாங்க. ஒண்ணும் கலக்காது. ம் தாயே பொட்டி மகள, இந்த ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நீ காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற உண்டா இல்லையா? காரியம் தவுந்து போய்கிட்டு இருக்குது. அது நல்லபடியா முடிச்சு கொட்டு முளக்கு சத்தம் பட்டியில அமக்கலமா நடக்கணும், நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். ரெண்டு பேர் சிக்கல் பண்றாங்க ஐயா. அந்த ரெண்டு பேர்த்தையுமே அக்கட்டால முடிக்கிட்டு மரபொருளை சொல்றேன், முடிக்கிட்டு உன்ற காரியத்தை நடத்தி இதே பட்டியல பேர் வாங்கி தர வேண்டியது எம்பொறுப்புதாயி. அது போக உள்ளத்துக்குள்ள கொஞ்சம் சங்கடத்தை போட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? தாய் இந்த குடும்பம் நான் இருக்கிற தகிரிமான இல்லை சாதிச்சு போடலாமா ஐயா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமா ஐயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கணி இறப்படி நல்லா முறை செலுத்தி முறதளி பாயிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துருந்தா ஐயா. இந்த பண்ணு பத்திரம் வச்சுக்கா. சொத்து பிரச்சனைக்கு வந்து நிக்கிறப்பா, வர சொல்லு பார்க்கலாம். அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. இன்னைக்கு தொழில் முறையும் சரி இல்லமும் சரி தடுமாறி போச்சப்பா. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. இன்னைக்கு சாணேர்ந்த முளைஞ்சிருக்கு. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியல. அதே மாதிரி ஒண்ணு வர வேண்டியது வராம இழுத்துக்கிட்டே இருக்குதான். அதை நல்லபடியா முடிச்சு கொடுத்து மனமுறியா உனக்கு சாதகம் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? முடிச்சு போடலாம். என் மட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணுமே, வர முடியுமா? வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மரத்துல பாயிட்டு போ. முதல் எதிர்பார்த்த காரியத்தை முன முடியாத முடிச்சு கொடுத்துறேன். படி படி மீட்டு கொடுத்துறேன். நல்லா புரி போ. ஐயா தொழில் பலிதமாகணும், இல்லத்துக்குள்ள நிம்மதியாகணும். பன்னம்பாடி அத்தனை நீங்க முடங்கி நிக்குது. இதுக்கெல்லாம் பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. மனசுக்குள்ள சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிற குழப்பத்துக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அம்மாவாசையிலிருந்து ஆடி பூ போச்சு உனக்கு சோறு செலவு பாக்குறேனாயா அம்மாவாசையில இருந்து புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அத்தனைக்குமே விட கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. புடிச்சுக்கோ. தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்கோ. வர்றோம்.
பொண்ணா பொட்டி மகளா, இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று விலை கேட்டுட்டு நிக்கிற. இன்னையிலிருந்தும் ரேட்டு கூட வந்து நின்றுவனாயா. நீ முறை செலுத்தி நீ முறை வாங்குது. இன்னையிலிருந்து முத்துமோகம் காமிச்சு முடிச்சு கொடுத்தோம். இந்தா இந்தா முகமுத்தி தெரியும். தாயே விட கொடுத்துடலாமா? விட கொடுத்துறனாயா. இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து இதே பட்டியல் கொண்டு வந்து நிறுத்தம் தாய். இது சத்தியமா போகிறோம். ஒன்னா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு விடை கேட்டுட்டு நிக்கிதாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நல்ல காரியம் நடக்கணும். பட்டி அத்தனை இன்னைக்கு சிக்கல் இல்லாத மூட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு சான் ஏறினா ஒரு மூலம் ஜலிக்கி நிக்கிறாயா. இதெல்லாம் மீட்டு போடலாம். உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு உன்ற வட்டிக்கும் பேர் வாங்கி அலங்காரம் பண்ணி காமிக்கிறனாயா. போ, இந்தா இந்தா இந்தா, இது செல்வாக்கு வைக்கிற பக்கம் வை. போகணும் அடியா. ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே இந்தா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தெளிவில்லாத நிக்கிறா. வருமானம் பத்தல, தொழில் முறை முடங்கி நிக்குது, இல்லத்துக்குள்ள ஒண்ணு கைப்பற்ற முடியாம காரியமும் நடக்க மாட்டேங்குது. இது எல்லாம் மீட்டு கொடுத்து மொத்தத்துல இந்த படுகளத்துல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. பயப்படாத, இந்த பாத்து கருப்ப நானுக்கு தகுதி மணில சவாலுக்கு விட கொடுத்துடலாம். கூடவே வந்து நின்று முடிச்சு கொடுக்க நாயா. மொண்டிக்கட்டுல போட்டு பாக்குறாங்கப்பா. இந்த மொண்டிக்கட்டை விளக்கிட்டு பேர் வாங்கி போடலாம். புரிஞ்சுதா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்று வர்ற வாரம் பூசு சாமாத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. வர்ற வாரமே கட்டை உடைக்கன்னப்பா. நானுக்கும் தகுதிமா நில்லு, நீ உஷாரா நில்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா? இது வரைக்கும் ஏமாந்த போல பொழைச்சிட்டேன். இனியாவது கொஞ்சம் உஷாரா புடி, கூடவே வந்து முடிச்சு கொடுத்தேன். சொன்னது புரிஞ்சுதா? நானுக்கும் போ விடதரம். ம் முண்டிக்கட்டை நீக்கிடலாமா? நீக்கிடலாம். ஒன்னும் நோவும் இல்லை நொடியும் இல்லை. இன்னைக்கு முடக்கத்துல போட்டு இன்னைக்கு அடியான வவுத்துல நோவு, கால்ல நோவு, சிக்கல்ல நோவுன்னு பல விதத்துல முடக்கி என்னென்னமோ பண்ணாதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு வந்தாச்சு. நானுக்கும் தகுதி பண்ணல. இந்த பாலத்து கருப்பு கோட்டையில உன்னை புள்ளிமான் புள்ளி விளையாடுற மாதிரி விளையாட வைக்கிறேன்னு சொன்னப்பா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி வாங்குது. இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் நான் உன் இல்லம் வந்து சேருவனாயா. இல்லத்தை சுத்தபத்தமா வெய்யு, நான் வர்றதுக்கு அடையாளம் சந்தனமும் ஜவ்வாதுமும் என்ற பட்டி மனம் வீசுமாயா. புரிஞ்சுதா? வந்து விளா விளா ஓட்டிட்டு வருவேன். தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்தாங்க. இங்க வா. ஒன்னு தலைதேச தண்ணி வாத்துறணும், ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சிடணும். அடியா ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குதே. இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சு.
இல்ல தடுமாறி போச்சா? இல்லமும் தடுமாறி போச்சு, கையும் முட்டு போயிடும். அதை கைப்பற்றி கொடுத்து பட்டிக்குள்ள பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு மரபொருளா சொல்றேன், புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தின, எத்தனையோ பக்கம் பண்ண, ஒரு தேவாலயம் கை கொடுக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற, உள்ள அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குது, வீட்டு போல தகுதி பண்ணு, புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? உன்ற முறை எத்தனை முறை முறையாவது முடிச்சு சாதிச்சு தரனாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கடி அப்படி நல்ல நேரம் முறை செலுத்தி மறந்து வாங்கிட்டு போ. முதல் பாடம் கப்பி சுட்டலாம், பாடம் கப்பிச்சுட்டு திருத்தி பேர் வாங்கி போடலாம். சொன்னது புரிஞ்சுதா? இந்த தங்கத்தை பேர் வாங்கி கொடுத்துருப்போம். ஐயா நாங்கார கப் யார் கேடு? ம் பதில் சொல்ல மாட்டேங்கிறானே, நீ தான் சொல்ற. ஒருத்தருக்கு தான் பதில். அதுக்குதான் ரெண்டு பேரும் சேர்ந்து குழப்பிட்டு வந்து நிக்குது பாரு, புரிஞ்சுதா? அடியா அரை மணிக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதா? உண்டா இல்லையா? எடுத்த காரி ரெண்டு பேர்த்துக்குமே சொல்றேன் கேட்டு நடிச்சுட்டு நிக்கிறான் பாரு. அப்பா ஐயானுக்கு தான் சொல்லுவா அப்படியா, எனக்கு சொல்ல மாட்டா அப்படியா? நான் உன்னை நம்பி வந்தேன், இப்படி என்னை சோதனை போடுறிய. சோதனை தான் போட்டு பார்த்தேன், புரிஞ்சுதா? நீ என்னை சோதனை போட்டு வந்து நின்ன, நீ என்னை சோதனை போட்டு வந்து நின்ன, நான் உன்னை இப்ப சோதனை போட்டேன். சரி சரி சரியா போச்சா? ரைட். உனி ஏழு எடுத்தலாம். ஏப்பா ஐயா இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி இல்லமும் சரி இன்னைக்கு நில குழஞ்சு நிக்குதப்பா. எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது. இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று ஒரு பெண் தெய்வத்திட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டுட்டு இருந்தீங்களா? பெண் தெய்வத்துக்கிட்ட அந்த ஆயா ஒண்ணும் செய்யலன்னு சொல்லி கவலைப்படாத, அந்த ஆயால விடாத கும்பிடு. இந்த ஆங்கார கருப்பன் நானுக்கு தாய் தகப்பனுமா நின்னு எண்ணி மூணு வாரத்துக்குள்ள ஒரு மாற்றம் கொடுக்கறப்பா. ரெண்டு அம்மா வச்சுட்டு சாதிச்சு கொடுத்து அரண்மனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு கலசம் ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு தர்ற, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொல்ற. புரியுதா புரியலையா? சிலர் விங்கி நிக்க முடியாது, உலகம் பூரா தெரிஞ்சு போயிரு. என் பொறுப்பு விடு, நான் பாத்துக்கிறேன். மீட்டு போடலாமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்ல நேரம் ரெண்டு பேரும் சேர்ந்து முறை செலுத்தி மறந்துலி போயிட்டு போக ரெட்ட காரியத்தை முடிச்சு கொடுத்துறோம். ம் அடியா தாயே ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு விட கேட்டுட்டு நிக்குது. தெளிவு வந்துருச்சா? தெளிவு ஓட்டி மகனே, இன்னும் அள்ளிப்படி இழந்து உனக்கு நான் அம்பாரம் போட்டு கொடுத்து எடுத்த காரியம் கை கூட்டி பேர் வாங்கி கொடுத்தேனாயா, சொத்து ஒண்ணு வாங்கி தரேன்.
சரி சாமி, சந்தோஷம்.
எப்படா வெறும் கையா நிக்குது, எப்படி வாங்குறது அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறியா? இதுதான் இந்த பாலத்து கருப்பை, புரியுதா? தேடி வருது, முடிச்சு தரனா இல்லையான்னு பாரு. ஒண்ணு பயப்பட வேண்டாம், குழப்பத்துக்கு அத்தனைக்கு விட கொடுத்துற. இது சத்திய வாக்கு. தாயே இந்தா தகிரிமா போ, எல்லாரும் பங்கமெல்லாம் பண்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி தரனாயா. ஒரு ஏப்பாத்துக்கடி ஒரு அம்மனை கும்பிட்டுட்டு இருந்தியா? கும்பிடுறியா? இன்னும் கொஞ்சம் விடாப்படியா புடி, புரிஞ்சுதா தாயி? போ வரோம்.
தாயே ஐயா, காரியம் கை கூடாம காரியம் தவுந்து போயிட்டு இருக்குதாயா. அந்த தவுந்து போன காரியத்தை இன்னைக்கு தவறெல்லாம் முடிச்சு கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குது. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு. சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியல, கை கடங்காம போய்கிட்டு இருக்குது. அடைக்குடுன்னு வந்து கேட்டுட்டு இருக்கு. மரபுள்ள சோறு புரிஞ்சுதா? என்னமோ ஆகி போயிருமா, ஏதோ ஆகி போயிருமான்னு பயந்துட்டு வந்து நிக்கிறியாயா? தாயே, நானுக்கும் தகுதிமான இல்லையே, நீங்க என்னென்னமோ நடந்து போச்சு, அதையெல்லாம் மீட்டு கொடுத்து கைப்பற்றி கொடுத்துறனாயா. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரவனு வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறைச்சலிச்சு வாங்கி போயிட்டு போ. முறை மீட்டும் பட்டியல கொண்டு வந்து சந்தோஷமா நடத்தி கொடுத்துறனாயா. சொன்னது புரிஞ்சுதா? இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ போ. அடியா, துபாயில சம்பளம் எச்சு வருது, புரிஞ்சுதா?
பா ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
இப்ப என்ற திருவிழாவை பாக்குறதுக்கு, வேடிக்கை பாக்குறதுக்கு, திருவிழா கூட நின்னு நடத்துறதுக்கு அப்ப காரியத்தை நடத்தோனே அப்படின்னு வந்த வந்த இடத்துல உனக்கு நல்ல காரியத்தையும் நடத்தி கொடுத்துட்டேன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்டுனா ஒன்னா வாய் பௌரமா இருந்தா எடுத்து கொடுத்தாச்சா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா.
அது போக இன்னொரு நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டிருக்கேன்ப்பா.
அப்பா. சரிங்கப்பா.
கூட பிறந்த கண்ணுக்கு கல்யாண காரியம், புரிஞ்சுதா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. புரிஞ்சுங்கப்பா.
அது நல்லபடியா முடிச்சு கொடுத்துறனாயா.
சரிங்கப்பா.
ஒண்ணு அங்கலாப்ப நீ கொஞ்சம் ஒரு ஓரம் பாரமா நிக்கிறியா?
அப்பா ஆமாங்க.
ஏன்?
அப்பா அவனும் கொஞ்சம் உங்ககிட்ட இருந்து ஒதுங்குறான்லங்கப்பா, அதனால தான்.
அதெல்லாம் ஒதுங்கவே மாட்டான், ஒதுங்கவே மாட்டான், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்கப்பா.
இது காரணம் வேற.
சரிங்கப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத.
சரிங்கப்பா.
அவனும் தங்கதான், கூட நிக்க வேண்டாமாடா நீங்க?
அப்பா சரிங்க.
ஏன் கூட நின்று அவனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை கூட நின்று செய்ய.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
சில குழப்பத்தில் நிக்கிற, அதெல்லாம் முடியும் பொறுப்பில் நான் பாத்துக்கிறேன், புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்க அப்பா.
வேற என்ன வேணும்?
வீடு ஒன்று,
வீடு தான் வாங்கி கொடுத்துட்டு இல்ல.
இன்னொரு வீடு வேணும்.
ஓ, அரண்மனை வேணுமா? அரண்மனை அமைச்சிடலாம். அப்புறம் அரண்மனை அமைச்சு அலங்காரம் பண்ணி அதுல உனக்கு சிம்மாசனத்துல உட்கார வைக்கிறப்போ, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த தடவை என்ன திருவிழா முடிச்சிட்டு கிளம்புற, வர்றதுக்குள்ள வாங்கி கொடுத்தேன்.
சரிங்க. சரிங்கப்பா. சரிங்க.
போ வரணும். அடியா, பல குழப்பத்துல வந்து நிக்குது.
அப்பா. ஆமாப்பா.
பல குழப்பம், குடும்பத்திலேயே நிம்மதி இல்ல, ஒன்னா விஷயத்திலேயே நிம்மதி இல்ல, தொழில் விஷயத்திலேயே நிம்மதி இல்ல.
ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
இன்னைக்கு எல்லா விதத்திலும் கூட பிறந்த கண்ணுனாலையும் சிக்கலு, மொத்தத்துல உள்ள எரிமலையா வெடிச்சு நிக்குது.
ஆமாப்பா.
இதுக்கெல்லாம் விடக்கூடப்பா, உன்னை தவிர்த்து வேற யார் என்னை வாழ வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை விடாம வந்து என் பட்டியல் நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
அடியா, உன்ற பெத்த தங்க பெண் தங்கத்தை இன்னைக்கு மருத்துவத்திலேயே எடுத்துட்டு போக சொல்லி நான் காப்பாத்தாரேன்னு சொல்லி இன்னைக்கு உசுரோட கொண்டு வந்து பட்டியல் நிறுத்திட்டேன்.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அதே மாதிரி அவளுக்கு எந்த குறையும் வராது.
சரிங்கப்பா.
கூடி சீக்கிரம் காரியத்துக்கு உத்தரவு போடுறேன்னாயா.
சரிங்கப்பா.
கூடி சீக்கிரம் காரியத்துக்கு குத்து, நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு பட்டிக்குள்ள கலசமா நிறுத்தி வைக்க வேண்டியது எம்பொறுப்பு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இன்னும் சில முறையெல்லாம் உடைக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம்.
சரிங்கப்பா.
இந்த அம்மாவாசைக்குள்ள சில குடும்ப விஷயத்துல மாற்றத்தை கொடுத்துட்றேன்.
சரிங்க.
திருவிழாவுக்குள்ளார முறை எப்படி முடிக்கிறேன்னு பாரு போ. புரிஞ்சுதா? ம் அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறப்பா. உண்டா இல்லையா? தொழில் முறை எத்தனை நில குறைஞ்சு போச்சே. இந்த அக்னி எப்படி குமுறுதோ, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேனோ அதே மாதிரி இன்னைக்கு நில குறைஞ்சு வந்து நிக்கிறப்பா. இதை நல்லபடியா மீட்டு கொடுத்து சமயம் இறக்கி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறே. உண்டா இல்லையா? ஆளா மரமாட்ட தளைஞ்சிருந்த பட்டி நிக்க அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்துட்டாங்க ஐயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். காலச்சித்திரமா கொத்தி போச்சப்பா. புரிஞ்சுதா? ஒண்ணு பட பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகுதி மலையில என்னை நம்பி ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து முதல்ல சிக்கலுக்கு பணம் கொடுத்து போடலாம். சிக்கல் பணம் கொடுத்து முதல் வேற ஒண்ணு இல்ல, வேற ஒண்ணு அத்தனை காப்பாத்தி தரனப்பா. உன்னை முத மாதிரி இதே பட்டியல் நிறுத்தல அப்படின்ட்டா இந்த பாலத்துக்கு கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுடா. புரிஞ்சுதா? ஏமாந்த போல பொழைச்சிட்டேன். கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி மீட்டு போடலாமப்பா. காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். வர்ற வாரம் பூசு சாமாத்திர ஒன்பது கனி அரைப்படி நல்லா முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. இந்த ஆங்கார கருப்பை கூடவே வர்ற ஒரு அதிசயத்தை நடத்துவோம் போ. புரிஞ்சுதா புரியலையா? போ வரோம். அடியா தாயி ஆங்கார கருப்பு அண்டி வந்து இன்னைக்கு என் பொறுப்புல போட்டேன். நடத்தி போடலாம். புரிஞ்சுதா தாயி? அதே மாதிரி இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த நொடியிலிருந்து கூடவே வந்து நிற்பேன். சத்தியமா முயற்சி மட்டும் பண்ணு. இந்த தாயி கொஞ்சம் நம்பாம நின்னியே நம்புறியான்னு கேட்டேன். கொஞ்சம் நம்பாம நின்னா அப்படி. உம் இந்த தாயி தண்ணி வாங்கும்போது கொஞ்சம் முகமூடி தண்ணி வாங்கி முடியறதுக்குள்ள காரி முடிஞ்சுவார். ம் அடியா தாயே இராத குறை குத்திர கேட்டு வந்து நிக்குதாயா. முடிச்சு போடலாம். புரிஞ்சுதா? இன்னிலிருந்து இந்த ஆங்கார கருப்பு கூட வந்து நிக்கிறனாயா. ஒட்டி மகளை அந்த குறையை நீக்கி கொடுத்துறனப்பா. வேறு வாங்கி கொடுத்து இதே ஓட்டில தலை நிமிர வச்சு அல்லாத்து முடிஞ்சு கறி பீஸ் பண்ணலாம். புரிஞ்சுதா? எத்தனை வேதனைப்படுத்தி போட்டாங்க இல்லையா? விட கொடுத்துறேன். இது மென்னு தின்னு முழுங்கு. இதை நீ மென்னு தின்னு முழுங்கிறாய். தனி எடுத்துக்கோ. பழமா வாங்கிட்டு வரலையே, பழுக்க வச்சு இதை தின்னு போடணும். இது நீ தின்னு போடணும் தாயி. இதை தினம் கொஞ்சமா எடுத்து வச்சு சுத்தமா எடுத்து வச்சுக்காயா. தினம் கொஞ்சம் நீ நீ தான் முழுங்கி வரணும். நல்ல நாள் கெட்ட நாள் எல்லா நாளுமே ஒன்றும் பயப்பட வேண்டாம். முழுங்கி தாயி. இந்த பாலத்து கருப்பே இது எப்படிங்கிற நான் சந்தோஷம் புரியுமா பேசணும். அதே சந்தோஷம் புரியும் உன்ற பட்டியல கொண்டு வந்து விட்டுறேன்.
தனியாக வாங்கிக்கோ. அந்த கனியை கலந்து
நீ வாங்கிக்குவ. போகிறோம். பூக்கடை பொண்ணா என்னை கூட்டாளியா போட்டிருக்கிறான். உண்டா தாயே? கணக்கோடு சேர்த்திட்டியா?
சேர்த்திட்டேன்ப்பா, இப்போ தான் சேர்த்துனேன்ப்பா.
அதுல ஒரு ஒரு ரூபா மிச்சம் நிக்குதா?
ஒரு ரூபா நிற்கிதுங்களா?
ஆமா, ஒரே ரூபா. நீ எனக்கு போட்ட காணிக்கையில ஒரு ரூபா வாரம் அங்க சிக்கி நிக்குது.
சரி சரி சாமி.
நீ போட்டு வைக்கிறீங்களா?
சாமி
அங்க வீட்டுல சொல்ற.
வீட்ல நிற்கிதுங்களா? அடுத்த கொண்டு வந்து
அது நெசமா போயான்னு அடுத்த இடம் வந்து நீ சொல்லணும்.
சரி சாமி.
என் மேல தப்பு இல்லையா?
ரொம்ப
முறை நீ போட்டு கும்பிட்ட, நீயும் மனசார்த்தா கொண்டு வந்து செலுத்துற. இந்த அளவுல ஒரு ரூபா பாக்கி நின்னு போச்சா என்ற கூட்டு தொகை இல்ல.
சரி சாமி, சரி சாமி, பணம் சேர்த்து எடுங்க.
நான் பாடுபட்ட காசு இல்லடா.
ஆமாங்கப்பா.
கலங்க வேண்டாமாயா. தொழில் முறை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சூடு படுத்தணும், நல்லா கொஞ்சம் வாயை குறைக்கணும்.
ஆமாம் சாமி, ரொம்ப டல்லாக இருக்குது. சரி சாமி.
அக்கம் பக்கத்துல எல்லாம் கொஞ்சம் ஓதியாட்டம் போட்டுக்கிறிய, அதெல்லாம் போடக்கூடாது. அல்ல தாயே, உனக்கு இல்லை இங்க நிக்கிற அத்தனை பேத்துக்குமே சொல்ற, ஊரோட ஒத்து போகணும், புரிஞ்சுதா?
சரி சாமி.
அதே மாதிரி நல்லது கெட்டது தெரிஞ்சிரு. உன்னை நம்பி நிக்கிற, உன்னை நம்பி நிக்கிற ஆலாமரம் வேறு ஊன்ற மாதிரி வேறு ஊனி போங்க. இது சத்திய வாக்கு. சிலது உடைக்க மாட்டேன், நீ கேட்ட முறைக்கு கூட வந்து நிற்க போவார்.
சரி சாமி.
கொஞ்சம் வாயை குறைச்சிக்குவியா?
ஆ குறைச்சிக்கிறேன்.
தொழில பெருக்கு அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தரேன். ம்
பக்கத்தில் பைக் சொல்லுங்க.
பொண்ணா பொட்டி மகளா, கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்கிறிய. தொழில் முறை எத்தனை இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா? அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி யாரா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதாயா? இன்னைக்கு பட்டிக்குள்ளார ஒண்ணு கைப்பற்ற முடியாத முழிச்சு இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்குதாயா? இந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. எல்லா வருமானம் வீணா போகுது, என்ன பண்றதுன்னே ஏது பண்றதுன்னே தெரியல. மரபொருளா சொல்றேனாயா, தவிச்சு தடை போட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் இருக்கிறேன் தகிரிமானே, என்னை நம்பி வந்துட்டீல, அந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து நல்லபடியா தீர்த்து கைப்பற்ற வேண்டியது எம்பொருள். அதுபோக தொழில் முறைக்கு மேன்மை கொண்டு வந்துடுறாயா. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும், முடியுமா?
ஆ வந்துடுறேன்.
வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி. தாயே எல்லாத்துக்குமே சொல்றேன், ரெண்டு வாரம் மூணு அமாவாசை அப்படின்னா என்னைய வந்த போதெல்லாம் கையேந்தணுங்கிற அவசியம் இல்லையாயா? இப்ப முத வாரம் என்னை கையேந்தியாச்சு. என்ன அடுத்த வாரம் முறை செலு செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டா போதும். வந்து என்னை கையேந்தி போனாத்த போதும் தாயி, உன்னை பட்டி கூடவே ஒடியாந்துருவேன், புரிஞ்சுதா? ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட இவ்வளவு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கட்டி கொண்டு வந்து சேர்த்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. அந்த எட்டு நாளுக்குள்ள ஒரு பாடத்தை கப்பிச்சுடுறேன், மத்ததையும் மீட்டு கொடுத்துறேன், புரிஞ்சுதா? ஓ உஷாரப்பழம். என்னப்பா வேணும்? கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை சின்ன பின்னமாய் போயிடுது. இது என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு தெரியாம நினைச்சிட்டு நிக்கிற. திருவிழா முடிஞ்ச கையோ திருவிழா கோலத்தை காமிக்கிறேன்னு புரிஞ்சுதா? நான் தான் கடை வேண்டாம், கடையை தள்ளி விட்டுரு, வியாபாரத்துல போய்க்கலாம், வியாபாரத்துல பெருக்கி கொடுத்துட்ற, பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்ற, தோட்டத்திலயுமே வெள்ளாமையும் பெருக்கி கொடுத்துட்ற, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், போட்டு குழப்பிட்டு நிக்க வேண்டாம், விட்டதையும் மீட்டு கொடுத்துடணும். வாதாயே என்னப்பா வேணும்?
வெயில் ஜாஸ்தி அடிக்குது.
என்ற திருவிழா அன்னைக்கு என்ன என்ற திருவிழா அன்னைக்கு என்னமோ பயந்துட்டு கிடக்குறீங்க. நல்லா சூடு ஜோதுவா இருக்குது, எங்க அப்பன் தாங்குவா அப்படியா, பூசை எப்படி நடக்கு அப்படின்னு பாக்குறீங்களாடா? அட போடா, அதிசயத்து காமிக்கிறேன், புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணு எந்த குறையும் வராது. நான் இருக்க தைரியமா போ. அப்படியே என்னை கேட்கிற மாதிரியே கேட்டு மழை வேணும்னு கேட்கறான் திருடன். அவன் தோட்டத்துல மட்டும் மழை பெய்யணும், மத்த பக்கம் பெய்யக்கூடாதுடா, புரிஞ்சுதா? சலக்காலும் அப்படித்தான், அவன் கால் மட்டும் நிறைஞ்சு வரவனே. எட்டு கால், எட்டு கால் பெருகோணு, மத்தவன் கால் பெருகக்கூடாது. அப்படி எல்லாம் இல்லையடா. மழை வேணுமா? சரி தரப்போ போ வரணும். ம் ஒண்ணா என்ன கவலைப்பட்டுட்டு நிக்கிறியா? என்ன வேணும்? சின்னவனுக்கு கல்யாணம், பெரியவனையும் பாடம் கப்பிச்சுடு, பொன்னாளுக்குமே சில வழி காமி. வேற என்னத்து கேட்கற நீங்க? அது போக சொத்து ஒண்ணு சிக்கி நிக்குது, அதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது என்ற தங்கம். சிலதுக்கெல்லாம் பாடம் கப்பிச்சுட்டு இருக்கிறாயா.
சரி.
இனி எல்லாமே படிமானமா வந்து உன்ற கையில் அடங்கும், புரிஞ்சுதா?
சரி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், விங்கணிக்க வேண்டாம். சொத்து வீண்டம் படாம திருவிழாக்குள்ள முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி. சரி.
போ. என்னப்பா வேணும்? எந்த குறையும் வராது. வந்த கண்ணு வலிச்சுட்டு கொடுத்தாச்சுல்ல, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி போட்ட முறையும் முடிச்சு கொடுத்துறேன். என்ன பண்ண வேணும்?
அப்பா வண்டி வாகனம்.
நிக்கிதா? நல்லபடியா நடக்கணுமா? திருடனை வர சொல்லுங்க.
சரி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். நான் ஏதோ சொல்லுவேன் மிரட்டுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, வர சொல்லு. தொழில் இப்ப இருந்தா பெருக்கிறப்போ இப்ப இருந்தே பெருக்கிறேன், பேர் வாங்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி இன்னொரு மாச தவணை கேட்கறாங்க. ஒரு இடத்த காமிக்கிறேன் தொழில் முறையில, அதுல போ சொல்லு, கொட்டி கொடுத்து கொண்டாடு. புரிஞ்சுதா? ஒண்ணு வண்டியில கட்ட சொல்லு. கங்கணகாரியா, கங்கணகாரியும் தவந்து நிக்கிறா. அடியா கருப்பு ஆக்ரோஷக்கார, நீ ஏனாதானான்னு வந்து நின்னுட்டு இருந்த அப்படின்னா என்ற சுயரூபத்தை காமிப்பனா இல்லையா?
சரி சாமி. சரி சாமி. ஆமாம் சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரி சாமி.
காரியம் நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்திட்ட, எத்தனை பக்கம் போனாலும் காரியம் கை கூற நேரத்தில் நின்று போயிடும், சிக்கலாகி நிக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி, அப்படியே தான். ஆமாம் சாமி.
அதே மாதிரி ஒத்து உறவாடிக்கு இருக்கிறாங்கப்பா, புரிஞ்சுதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதையும் மீட்டு போடலாம்.
சரி சாமி. சரி சாமி.
மீட்டு அல்லையில தள்ளி அவனை அல்லையில ஒத்து அளவு சூடு போட்டு தள்ளி விட்டு காரியத்தை மீட்டு கொடுத்துறனாயா.
சரி சாமி. சரி சாமி.
ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு, அரமனை அமைது.
சரி சாமி. சரி சாமி.
அரமனையப்பா அடியா என்னமோ நினைச்சிட்டு நிக்கிறான், அதெல்லாம் கிடையாது.
சரி சாமி. சரி சாமி.
அரமனை அமைதி எப்படி அமைதுன்னு பாத்துக்குவேன்.
சரி சாமி.
வர்ற வர்ற வார பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதளி வாங்கிட்டு போ.
சரி
ஒன்பதாம் நாள் இடம் காமிப்பனப்ப முடிச்சு கொடுத்துறோம்.
சரி சார்.